உட்காந்து உட்காந்து ஒவ்வொருத்தருடைய பாடுகளையும் கேட்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ ஒரு அபிஷேகம் வேணும். என்ன அபிஷேகம் வேணும்? துயரத்துக்கு பதிலாக அவங்க வாழ்க்கையில் ஆனந்த களிப்பு வரணும். அதான் சுவிசேஷம். அதான் சுவிசேஷம். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், ஒடுங்கி போயிரு. இதுக்கு தான் அபிஷேகம். எதுக்கு? ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும்.
வந்து வருவ எப்படி வர்றாங்க? ஏசப்பா ஏசப்பா, ஒடுங்கின ஆவி போகும்போது அப்படி துதியும் கூட ஹalleluya, praise the Lord, praise the Lord, God is good, என் தேவன் நல்லவர், என் தேவன் நல்லவர் அப்படின்னு பிரைஸ் பண்ணிட்டு போகணும்.
நடுவே தனித்துவான வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மே தொருளோம், உமது கோலினால் மே தொருளோம், உமது கோலினால் மே தருளோம், உமது கோலினால் மே தருளோம்.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் வாசிங்க. Acts of the Apostle chapter 10 and we shall read verse 38.
நசரேயனாகிய இயேசுவை
10:38. நசரேயனாகிய இயேசுவை
தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும், with Holy Spirit and with power, பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் anointed him with Holy Spirit and power.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகித்தார்.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
அவர் நன்மை செய்கிறவராயும்
அவர் நன்மை செய்கிறவராயும், நன்மை செய்கிறவராய், doing good, நன்மை செய்கிறவராயும்
பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
குணமாக்குகிறாய், healing everyone that is caught in the power of Satan.
பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். தேவன் அவரை அபிஷேகம் பண்ணினார். GOD anointed Jesus. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலிருந்து இயேசுவினுடைய நாட்கள் மட்டுமாக தேவன் தம்முடைய திருப்பணிக்கென்று யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களை கொண்டு பெரிது மகிமையான காரியத்தை நிறைவேற்றும்படிக்கு தேவன் அவர்களை தம்முடைய ஆவியினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த தேவ ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தேவனுடைய திருவுள சித்தத்தை இந்த உலகத்திலே தீர்க்கதரிசிகளாக, ஆசாரியர்களாக, ராஜாக்களாக இந்த உலகத்தில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார்கள். மகாபெரிய தீர்க்கதரிசியாக யோவான் ஸ்நானகன் அவனுடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே தேவன் அவனை அபிஷேகம் பண்ணுகிறார். Jesus Christ தேவ நீதியை நிறைவேற்றும்படி, அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தும் தேவ நீதியை நிறைவேற்றும்படிக்கு அவர் யோவானாலே திருமுழுக்கு பெற்று கரையேறும்போது தேவன் அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் புறாவின் ரூபம் கொண்டு அவர் மேல் வந்து இறங்குகிறார். இந்த பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட Jesus Christ நன்மை செய்கிறவராக பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக அவர் சுற்றி திரிகிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டிலேயே ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அபிஷேகிப்பது என்றல்ல, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு யோவேலால் உரைக்கப்பட்டிருந்தது. இயேசு உயிரோடு இருக்கும்போது தம்முடைய சீடரிடத்தில் இயேசு சொல்லியிருந்தார். When Jesus was alive, he had told his disciples that you all shall receive the Holy Spirit. பரிசுத்த ஆவியாக தேற்றவாளன், Holy Spirit the Comforter will come upon you. He will abide with you. அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள மட்டும் எருசலேம் விட்டு போக வேண்டாம், எருசலேமில் காத்திருங்க. அதான் கடைசி அவர்கிட்ட சொல்லிட்டு போனார். இப்போதான் சொல்லுவாங்க, ஒரு பெரியவங்க கடந்து போகும்போது கடைசியாக என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க. கடைசியாக இயேசு சொன்னது, நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படி எருசலேமில் காத்திருங்க. யோவான் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டான். இயேசு திருமுழுக்கு பெற்று கரையேறும்போது பரிசுத்தாவியினாலே நிரப்பப்பட்டார். When John was in the womb of the mother, he was filled with the Holy Spirit. When Jesus was baptized and he was coming out of the waters, he was anointed. Holy Spirit in the form of a dove descended on him. But all the apostles, and the other those who gathered in the upper room. இயேசுவினுடைய அப்போஸ்தலர்களும் இன்னும் கூடி வந்தவர்களும் மேலறையில் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டாங்க. பேதுரு அந்த யோவேலுடைய தீர்க்க தரிசனத்தை நினைவு கூறுகிறார். It was a reminder of the prophecy of Joel. என்னது? மாம்சமான யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் வருவார். The Spirit of the Lord shall come upon all that are flesh. மாம்சமான யாவர் மேல். ஏதோ தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஏசாயா, தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மோசே, ஒரு ஆரோன், ஒரு தாவீது, ஒரு சவுல், சாமுவேல் என்று இல்லை. மாம்சமான யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் வருவார். பிரியமானவர்களே, அங்கே மேலறையில் இந்த பரிசுத்தாவிக்காக காத்திருந்தார்கள். காத்திருந்தவர்கள் மேலே பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கினார். சமாரியாவில் புதிதாக ரட்சிக்கப்பட்டவர்கள் அங்கே பேதுருவும் யோவானும் போய் அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது இங்கே காத்திருந்தார்கள். அங்கே ஊழியக்காரர்கள் போய் ஜெபிக்கிறார்கள். ஜெபிக்கும்போது அவர்கள் மேல் பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கினார். அதே போல் பாவிகளில் பிரதான பாவி என்று தன்னை அழைத்த பவுல் யோப்பா பட்டணத்திலே சீமோன் வீட்டிலே காத்திருக்கும்போது அனனியா வந்து அவருக்காக ஜெபிக்கிறார். அவர் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுகிறார். கொர்நேலி வீட்டில் பிற இனத்தைச் சேர்ந்தவர் அங்கே பேதுரு அவர்களோடு கூட வசனத்தை பேசி கொண்டிருக்கும்போது, வாசித்தது பேதுரு பேசின வசனம். பேதுரு வசனத்தை பேசி கொண்டிருக்கும் போதே அவர்கள் எல்லாரும் அபிஷேகம் பண்ணப்பட்டார். இன்னும் கூட ஒரு சம்பவத்தை புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். எபேசு சபையில் பவுல் போய் அவர்களோடு பேசி கொண்டிருக்கும் போது, பேசி அவர்களுக்காக ஜெபிக்கும் போது, when Saul was praying for them, they all are disciples. They already received the Holy Spirit, received Jesus Christ. They were baptized. When Paul prayed for them, they received the Holy Spirit. மாம்சமான யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குவார். அங்கே பார்க்குறோம், காத்திருந்தவர்கள் இல்லைன்னா ஊழியக்காரர்கள் ஜெபிக்கும்போது, இல்லை அவங்க வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியான அவர்கள் மேல் வந்து இறங்குகிறார். எதற்காக பிரியமானவர்களே? இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தார். அவர் நன்மை செய்கிறவராக, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றித் திரிந்தார் என்று பார்க்கிறோம். இந்த அபிஷேகம் நம்ம மேலே ஏன் வருது? எதுக்கு இந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்? நன்மை செய்கிறவர்களாக, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராக நம்ம சுற்றி வரும்படி, கோயிங் ரவுண்ட் அபவுட், நன்மை செய்கிறவர்களாக, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவர்களாக சுற்றி வரும்படிக்கு. இதான் நம்ம தெளிவாக நம்ம பார்க்குறோம். ஏசாயா 61ஆம் அதிகாரம். அதை தான் Jesus Christ தன்னுடைய ஊழியத்தின் தொடக்கத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறினதாக சொல்லுகிறார். இந்த வேத வாக்கியம் இன்றைக்கு நிறைவேறிற்று. நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த வேத வாக்கியம் இன்றைக்கு நிறைவேறணும். என்ன வேத வாக்கியம்? ஏசாயா 61. அதான் அவர் செய்த நன்மை. 1ஆம் வசனத்திலிருந்து வாசியுங்கள்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
The Spirit of God, the Spirit of God is upon me. அபிஷேகம் பண்ணப்படுகிறது என்றால் வேறு ஒன்றுமல்ல, தேவனுடைய ஆவியானவர் நம்மேல் வருவது. இந்த ஜடமோக சரீரத்துக்குள்ள பெரிய ஃபினாமினா. மரித்தோர் உயிரோடு எழும்பலாம், குருடர் பார்வையடையலாம், ஊமையர் பேசலாம், இதெல்லாம் அற்புதங்கள் தான். ஆனால் நம்ம இந்த ஜடமோக சரீரத்தில் இருக்கும்போது, when we are in this physical body, the Spirit of God coming into our body, தேவனுடைய ஆவியானவர் நம்முடைய சரீரத்திலே வருவது, it's a great miracle. அது பெரிய அற்புதம். தேவ ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை
நான் இன்றைக்கு கூட நான் சொன்னேன், நம்ம ஊழியம் செய்யணும் அப்படின்னாலே we must have concern for the poor and the needy. சிறுமைப்பட்டவர்கள் என்றால் எளியவர்கள், ஏழைகள் என்ற அர்த்தமல்ல, எளியவர்கள். அதாவது ஏதோ ஒரு நெருக்கம், உடைக்கப்பட்ட பாத்திரம், குடும்ப சூழ்நிலை, சரீர பலவீனம். ஒரு ஐயா வந்து அழுறாங்க. இங்கே ஜபத்துக்கு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அவங்க பிரச்சனையை சொல்லி அழுறாங்க, உடைஞ்சு போயிருக்காங்க. ஏன் அப்படி எங்கள் வீட்டில், ஏன் அப்படி எங்கள் வீட்டில் உடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது என்றால் இயேசு பாவத்திலிருந்து மன்னிப்பார், அந்த சுவிசேஷம் அல்ல. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கும். இதுக்கு தான் அபிஷேகம். இந்த அனாயிண்டிங் இதுக்கு தான். எதற்காக இந்த அனாயிண்டிங்? சிறுமைப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தி சொல். என்ன நல்ல செய்தி சொல்கிறோம்? வாசிங்க.
சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும்.
இருதயம் நொறுங்கி போயிருக்கிறாங்க, காயப்பட்டிருக்காங்க. அவங்க காயத்தை கட்டணும். மனசு உடஞ்சி போயிருக்காங்க. அவங்களுக்கு காயம் கட்டுதலை கூறணும், இல்லைன்னா சொல்லணும், செய்யணும். அதான் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, சுவிசேஷம், நல்ல செய்தி.
இருதயம் நொறுங்கி போயிருக்காங்க. இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அந்த இருதயம் காயப்பட்டிருக்கு. Broken hearted, wounded hearted. சில வேளைகளில் சிலருடைய தப்பிதங்களை சுட்டி காட்டும்போது கூட எங்களுக்கு ஒரு உணர்வு வரும், ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கிறாங்க, என்ன சொல்கிறது அவங்களுக்கு, உடஞ்சி போயிருக்காங்க, என்ன சொல்கிறது? புரோக்கன் ஹார்ட்டட், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அந்த காயத்தை கட்டணும். அதுக்கு எனக்கு என்ன வேணும்? அபிஷேகம் வேணும். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும்,
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும்,
ஏதோ ஒரு தீய பழக்க வழக்கம், அவங்க செஞ்ச அநியாயம், இன்னைக்கு இதிலே மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நியாயமாக சிறைப்பட்டிருக்கலாம், நியாயமாக சிறைப்பட்டு விடுவிக்க கூடுமோ கூடாது, ஆனாலும் ஆண்டவர் விடுவிப்பார். சிறைப்பட்டிருக்காங்க, ஒன்றும் அவங்களால செய்ய முடியலை. அந்த சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும்,
கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும்,
ஏதோ ஒரு காரியத்தில் கட்டப்பட்டிருக்காங்க, ஒரு தீய பழக்க வழக்கத்தில் கட்டப்பட்டிருக்கிறாங்க. இப்படி கட்டப்பட்டிருக்கவங்களுக்கு, they are bound, we must be able to unloosen them, unbind them. கட்டப்பட்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும்.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும்.
இன்னைக்கு ஜனங்கள்ட்ட சொல்லணும், this is the day of grace. இது கிருபையின் காலம். இப்போ இயேசுவை இதை கூறணும், இது எனக்கு ஒரு அபிஷேகம் வேணும். தேவனுடைய கிருபையின் காலம் இது. இப்போ ரட்சிக்கப்படுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் தான் வழி. தேவனுடைய அனுக்கிரக வருஷத்தை கூறவும் அவர் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறும். இந்த இயேசு தேவன் ஒரு நாள் நீதி சரி கட்டுவார், தேவன் திரும்பி வருவார். இந்த அடையாளங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இயேசு சீக்கிரமாக வருவார். அதை சொல்லவும்
துயரப்பட்ட அனைவரும் ஆறுதல் செய்யவும், அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும்.
துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். பிரியமானவர்களே, துக்கம், துயரம், வீட்டில் பிரச்சனைகள், வருமானம் பத்தலை, வியாதி பலவீனம், படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, பிள்ளைகளுடைய எதிர்காலம் தடைப்படுது, திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது, துயரப்படுறாங்க. நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்றால் நன்மை, இந்த நன்மை செய்ய நமக்கு அபிஷேகம் வேணும். இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்றால் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நல்ல செய்தியை சொன்னார். என்ன செய்தார்? இருதயம் நொறுங்குன்றவர்களுக்கு காயங்கட்டினார், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டப்பட்டவர்களுக்கு கட்ட வீழ்த்த. தேவனுடைய அனுக்கிரக வருஷம் அதை சொல்கிறார். தேவ நீதியை சரி கட்டும் நாளை சொல்கிறார். ஆறாவது, துயரப்படுகிறவர்களுக்கு. அந்த கானான ஸ்திரீக்கு எவ்வளோ துயரமாக இருக்கும். என் பிள்ளைய பிசாசு பிடிச்சி அலக்களிக்குதியா. ஒரு நேரம் நெருப்பில் விழுறா, ஒரு நேரம் போய் தண்ணியில் விழுறா. அந்த ஆவி அவளை கொல்ல பார்க்குது, நெருப்புலையும் தண்ணிலையும் தள்ளி கொல்ல பார்க்குது. பையன் பிசாசு பிடிச்சி அலக்களிக்கப்படுறான்னா அந்த தகப்பனுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும், எவ்வளோ வேதனை. இந்த துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அதுக்கு அபிஷேகம் வேணும். அதுக்கு தான் அபிஷேகம். பிரியமானவர்களே, இருதய நொறுங்குன்றவர்களுக்கு காயம் கட்டுறோம். ரெண்டாவது சிறைப்பட்டவர்களை விடுவிக்கணும். மூன்றாவது கட்டுன்றவருடைய கட்டுகளை அவிழ்க்கணும். நாலாவது தேவனுடைய அனுக்கிரக வருஷத்தை அறிவிக்கணும்.
கர்த்தருடைய
ஐந்தாவது தேவ நீதியை சரி கட்டுவார், கண்டிப்பாக அவர் பதிலளிப்பார், கண்டிப்பாக இயேசு திரும்ப வருவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆறாவது துயரப்பட்ட யாவருக்கும் ஆறுதல் செய்யணும். இந்த அபிஷேகத்தில் இன்னொரு பெரிய வேலை இருக்குது பாருங்கள். ஏழாவது வாசிங்க.
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்.
சீயோனில் சபையில் துயரப்பட்டவர், சீயோனில் அழுது கொண்டிருக்கிறவர், ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தர் சீயோனுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த சியோனிலேயும் துயரம் இருக்கு, சியோனிலேயும் துயரப்படுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் செய்யணும். எப்படி ஆறுதல் செய்யணுமா வாசிங்க.
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
அவங்க உட்காந்து உட்காந்து ஜெபம் பண்ணுறாங்க, உபவாசம் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அந்த வேதனையில் பங்கு உண்டு. என்ன செய்கிறது? அவங்க சாம்பலுக்கு பதிலாக அவங்களுக்கு சிங்காரம் வரணுமே. துக்கம் தாங்க முடியாமல் மேலே சாம்பல் போட்டுக்கிட்டு, அதாவது ஜபத்தில் உபவாசத்தில் அவர்கள் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக, நல்லா அப்படியே விசுவாசிங்களை பார்க்கணும், ரொம்ப துக்கமாக இருக்கு, அழுறாங்க சியோனில் சபையில். பிரியமானவர்களே, அவங்க சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்.
துயரத்துக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு ஓ praise Lord pastor, praise Lord, praise Lord அப்படின்னு அவங்க சொல்லணுமே. ஒரு நாள் ஒரு வீட்டில் அந்த வயசான அம்மா மக மருமக அவளை பார்க்க முடியலை, அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியல. இன்றைக்கி அநேக வயதானவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள பராமரிக்க யாரும் இல்லை. இந்த அம்மா வீட்டில் இருக்க முடியாமல் அப்படியே நடந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க, போயிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. எங்கே போகிறோன்னு தெரியாது, கால் போன போக்கில் போயிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்க முடியலை. அங்கே ஒரு பாழடைஞ்ச கட்டடம், ஒரு மண்டபம் ஏற்கனவே உடஞ்சி கிடக்கு, ஒரே ஒரு தூணில் நின்றுக்கிட்டு இருக்கு சாஞ்சிக்கிட்டு. ராத்திரி அதுக்கு மேலே நடக்க முடியல. அந்த பாழடைந்த அந்த மண்டபத்தில் போய் உட்கார்றாங்க. அது ஒரு தூணில் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வேதனை, இப்படி பிள்ளைங்களை பெற்று வளர்த்துமே, இப்படி ஒரு காலம் ஆகி போச்சே, வீட்டில் புருஷன் இல்லையே, அடுத்தது என்ன பண்ணுன்னு தெரியல, சாகவும் வரமாட்டேக்கு, சாகவும் முடியலை. புலம்பிகிட்டே இருக்கேன். கடற்கரை சத்தம் கேட்குது. என்னன்னு கேட்டால் அந்த காலும் முறிஞ்சு கட்டடம் உள்ள போகுது. நல்ல வேளை அந்த அம்மா எந்திரிச்சு வெளியே வந்துட்டாங்க. அதுக்குள்ளே அந்த காலும் முறிஞ்சு விழுந்துடுச்சு. ஐயோ ராத்திரி இங்கேயாவது இருக்கலான்னு பார்த்தா இந்த கட்டடமும் உடஞ்சி போச்சே அப்படிங்கும்போது ஒரு கல் பேசிட்டேன். ஒன்றை மாதிரி தான் நிறைய பேர் வந்து உட்காந்து இங்கே உட்காந்து உட்காந்து புலம்புனாங்க. இந்த புலம்புறதை கேட்டு ஒவ்வொரு காலாக உடஞ்சி போச்சு. நீ புலம்புறதை கேட்டு நானும் உடஞ்சிட்டேன். சரி, அப்படித்தான் உட்காந்து உட்காந்து ஒவ்வொருத்தருடைய பாடுகளையும் கேட்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ ஒரு அபிஷேகம் வேணும். என்ன அபிஷேகம் வேணும்? துயரத்துக்கு பதிலாக அவங்க வாழ்க்கையில் ஆனந்த களிப்பு வரணும். அதான் சுவிசேஷம். அதான் சுவிசேஷம். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த களிப்பு. அதுதான் அபிஷேகம். எதுக்கு? அவருடைய துயரத்துக்கு பதிலாக ஆனந்த களிப்பு அவருக்கு வரணும். துயரத்துக்கு பதிலாக ஆனந்த களிப்பையும்
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக
ஒடுங்கி போன ஆவி. அப்படி இயேசுவே செவிக்க முடியலையே, ஒடுங்கி போயிரு. இதுக்கு தான் அபிஷேகம். எதுக்கு? ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக
துதியின் உடையையும் கொடுக்கவும்.
வந்து வரவு எப்படி வர்றாங்க? ஏசப்பா ஏசப்பா, ஒடுங்கின ஆவி போகும்போது அப்படி துதியினோட ஹalleluya, praise the Lord, praise the Lord, God is good, என் தேவன் நல்லவர், என் தேவன் நல்லவர் அப்படின்னு பிரேஸ் பண்ணிட்டு போகணும். இந்த அபிஷேகம் அபிஷேகங்கிறது சும்மா அந்நிய பாஷை பேசுறதுக்காக அல்ல, நம்மை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்கு. அந்த அபிஷேகம் அளவில்லாமல் அவர் மேலே ஊற்றப்பட்டிருந்தது. அவர் மாற்றினார், மாற்றுகிறார். அவருக்குள்ளாக அபிஷேகம் பெற்ற நாம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நன்மை செய்கிறோம். என்ன நன்மை சொல்லுங்க பார்க்கலாம். முதல் நன்மை என்ன? இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல். ரெண்டாவது சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. சரி, மூன்றாவது கட்டுடைய கட்டுகளை அவிழ்க்கணும். நான்காவது, கர்த்தருடைய அணுக்க, எப்பா இதுதான் ரட்சிப்பின் காலம், இதுதான் கிருபையின் காலம், பற்றி பிடிச்சிக்கோ, இதை சொல்லணும். ஐந்தாவது, கர்த்தர் நீதியை சரிக்கட்ட ஒரு நாள் திரும்ப வருவார், அந்த நாளை பற்றி அறிவிக்கணும். ஆறாவது, துயரப்படுகிற எல்லாருக்கும் ஆறுதல் செய்யணும், கம்ஃபர்ட், அவங்கள தேற்றணும். ஏழாவது, குறிப்பாக சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல். என்னது அவர்களுக்கு? முதலாவது சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், ரெண்டாவது துயரத்துக்கு பதிலாக ஆனந்த களிப்பு, மூன்றாவது ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதி. இதுக்கு தான் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணார். வாசிங்க.
அவர் என்னை அனுப்பினார்.
அதுக்கு தான் என்ன அனுப்பினார், அபிஷேகம் பண்ணி அனுப்பியிருக்கிறார்.
அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
அவர்கள் இப்போ நீங்கள் யார் கரெக்டாக சொல்கிறேன்னு பார்க்கலாம். அவர்கள்னா யார்? சிறுமைப்பட்டவர்கள், உடஞ்சி போயிருந்தவங்க, இருதயம் நொறுங்கி போயிருந்தவங்க, சிறைப்பட்டவர்கள், கட்டுண்டிருந்தவர்கள், துயரப்பட்டவர்கள், சீயோனில் துயரப்பட்டவர்கள். அவங்க வாசிங்க, தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார். இந்த சிறைப்பட்டவர்களையும் துயரப்படுகிறவர்களையும் கட்டுண்டவர்களையும் இருதயம் நொறுங்குண்டவர்களையும் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்களாக மாற்றுவது தான் இந்த அபிஷேகம் வேலை. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? நல்லா கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகம் பெறணும். அபிஷேகம் பெற்றவர்கள், இதுக்கு தான் எனக்கு ஆண்டவர் அபிஷேகம் கொடுத்திருக்கிறார். எதுக்கு தான் ஆண்டவர் எனக்கு அபிஷேகம் கொடுத்திருக்கிறார்? ஒரே வார்த்தையில் சிறுமைப்பட்டவர்கள் அவங்க தேவன் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சம். விருட்சம்னா பெரிய மரம், மரம் விருட்சம், பெரிய மரம். நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். ஆ ஆ
அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதியதாய் கட்டுவார்கள்.
ஆ ஆ இப்போ இவங்க எழும்பி போய் ஊழியம் செய்யணும். இந்த சிறுமைப்பட்டவர்கள் பெரிய ஊழியர்களாக மாறுறாங்க.
அபிஷேகத்துடைய வேலையை பார்த்தீங்களா? அவங்க கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இப்போ இந்த நீதியின் விருட்சம் என்ன பண்ணுது? வாசிங்க திரும்ப.
அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதியதாய் கட்டுவார்கள்.
கட்டுவார்கள்.
மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாயிருப்பார்கள்.
அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்குற செழிப்பை குறித்தெல்லாம் அங்கே பார்க்குறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. யோவானை அவர் தாயின் கற்பத்தில் இருக்கும்போதே கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் சிறு பிள்ளைகள் வாஞ்சியாய் கர்த்தத்தில் கேட்குறாங்க, ஆண்டவரே எங்களை அபிஷேகம் பண்ணும். அது ஒரு விளையாட்டுக்காக அல்ல, அதில் இவ்வளோ ரகசியம் அடங்கியிருக்கு. இன்றைக்கு அநேக இடங்கள் அநேகர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றோம் என்று சொல்வது வெறுமனே அந்நிய பாஷை பேசுவதற்காக அல்ல. புதிய ஏற்பாட்டில் அவங்க பரிசுத்தாவியை பெற்றும்போது எல்லா இடங்களிலேயும் அவர்கள் பற்பல பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பெந்தேகோஸ்தே நாளில் எல்லாம் ஒரே நாளில் நடக்கலை, ஒரே இடத்துல நடக்கலை, ஒரே இனக்கூட்டத்தில் நடக்கலை. பெந்தேகோஸ்தே நாளிலே காத்திருந்த சீடர்கள், அப்போஸ்தலர்கள், அவங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று பற்பல பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். தேவன் அவர்களுக்கு தந்தருளின வரத்தின்படி பற்பல பாஷைகளை பேச தொடங்கினார்கள். சமாரியாவில் பேதுரும் யோவானும் அவங்க போய் ஜெபிக்கும் போது அவர்களும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றார்கள். அங்கே நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது, அவங்க பரிசுத்தாவி பெற்றது எப்படி வெளியே தெரியும்? அவர்கள் பற்பல பாஷைகளை பேசியிருக்க வேண்டும், இங்கே குறிக்கப்பட்ட. மூன்றாவது, பவுல் பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்றார். அந்த இடத்துல அவர் பாஷைகளை பேசினார் என்பது குறிக்கப்படாவிட்டாலும் எல்லாரிலும் அதிகமாக நான் பாஷைகளை பேசுகிறேன் என்று பவுலே எழுதுகிறார். அவர் அபிஷேகம் பெற்று பாஷைகளை பேசினார். கொர்நேலி வீட்டில் அவங்க பரிசுத்தாவியை பெற்ற போது அவங்களும் பற்பல பாஷைகளை பேசினார்கள் என்று குறிக்கப்பட்டிருக்குது. எபேசு சபையில் பவுல் போய் ஜெபம் பண்ணும்போது அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று பற்பல பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள், அருள்வாக்கு அருளினார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த 30 கால அனுபவத்தில் 5 காரியங்கள், 5 வெவ்வேறு கால சூழ்நிலையில் வெவ்வேறு இனக்கூட்டத்தின் மத்தியில் ஒன்றிய காத்திருந்த யூதர்கள், எபேசில் இருந்த பிற இன மக்கள், கொர்நேலியு வீட்டார், அவர் ரோமை சேர்ந்தவராக இருக்கணும், சமாரியாவை சேர்ந்தவர்கள், இப்படி பல மக்கள், பல காலங்கள், பல சூழ்நிலைகள். இது ஒரே நாள் பெந்தெகோஸ்தே நாளில் நடந்த ஒரு அனுபவம் அல்ல.
அவங்க எல்லாரும் பரிசுத்தாவியை பெற்ற போது 5 இடங்களில் 3 இடத்துல தெளிவாக சொல்லியிருக்கு. இன்னொரு 2 இடத்துல நம்ம அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவங்க எல்லாம் பரிசுத்தாவியை பெற்று பாஷைகளை பேசினார். அது ஒரு அடையாளமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பிரியமானவர்களை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அனுபவம் மறைந்து போனது. அப்புறம் கிறிஸ்தவம் ஒரு ரோமன் கத்தோலிக்க மதமாக மாறியது. அதிலிருந்து மீண்டுமாக 16ஆம் நூற்றாண்டிலிருந்து ரிஃபர்மேஷன், சீர்திருத்தம் வர ஆரம்பித்தது. சீர்திருத்த சபைகள் தோன்றின. ஒரு இன்னும் 400 ஆண்டு நடுகவே இந்த சத்தியம் இருந்தாலும் பிரியமானவர்களே, 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி, 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் பின்மாறி ஊற்றப்பட்டது. ஒரு அப்பாஸ்டலிக் ரிவைவல் வந்தது. ரோமன் கத்தோலிக்லேருந்து ரிஃபர்மேஷன் Church, ரிஃபர்மேஷன் சர்ச்சிலேருந்து மிஷினரி Church. இப்போ மிஷினரி Church வேண்டாம், ரிஃபர்மேஷன் Church வேண்டாம், ரோமன் கேத்தலிக் Church வேண்டாம். We shall go back to the apostolic days. அதான் அப்பாஸ்டலிக் ரிவைவல் வந்தது. அப்பாஸ்டலிக் ரிவைவல் வந்தது. பிரியமானவர்களே, அந்த அப்பாஸ்டலிக் ரிவைவல் வரும்போது மீண்டுமாக சபையில் பின்மாறி ஊற்றப்பட்ட அந்த பெந்தெகோஸ்தே அனுபவம் திரும்பவும் வர தொடங்கியது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. நீங்கள் எல்லோரும் அபிஷேகம் பெற்று கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வரத்தின்படி நீங்கள் வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கலாம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது.